Mercel baby.
Hi viewers, இப்போ நம்ம யாரை மீட் பண்ண போகிறோன்னா, ரொம்ப சின்ன வயசுலேயே நிறைய பதக்கங்களை வாங்கி குவிச்ச நம்ம ஸ்ரீநிதியோட ஸ்டோரியை தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா, வாங்க போகலாம்.
உங்கள் பேர் ஸ்ரீநிதி இல்லைங்களா? நீங்கள் இப்போ தான் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டே வரீங்க கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போது நீங்கள் கின்னஸ் ரெக்கார்டுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்க, அப்படி தானே? சீக்கிரமாக உங்களுக்கு கின்னஸ் ரெக்கார்டில் சாதனை முறியடிக்க எங்களோட மெர்சல் பேபி சேனலோட வாழ்த்துக்கள். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ இவ்வளோ சின்ன வயசுல நீங்கள் எப்படி உங்கள் திறமையை எல்லாத்தையும் நீங்கள் வெளிப்படுத்துறீங்க, எப்படி எல்லாத்தையும் கற்றுக்கிட்டீங்க எல்லா கிட்டேருந்தும், அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா? இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன சாதனையை பண்ணி நீங்கள் முறியடிச்சிங்க? உங்களோட ஃபஸ்ட்டு சாதனை என்ன கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஃப்ரெண்டு ஒருத்தி ஒத்த காலில் நின்று அவங்க அம்மா கிட்ட வீடியோ கேம் வாங்கினான். வந்து எங்கள் அம்மா கிட்ட ஒத்த காலில் உக்காந்து வீடியோ கேம் வாங்கினேன்.
ஓ, அவங்களோட டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் பண்ணி சாதிச்சிருக்கீங்க. இது பெருமையாக இருக்கு உங்களுக்கு சொல்லிக்கிறதுக்கு, அப்படிதானே? வெரி குட்ங்க, சூப்பர் தங்கம். எல்லாரும் வந்து ஒத்த காலில் நின்று தான் எல்லாம் சாதிப்பாங்க. ஆனா இந்த பொண்ணு ஒத்த காலில் உட்காந்து எல்லாத்தையும் சாதிச்சிருக்கா. பெரிய விஷயம் தான். அடுத்த சாதனை என்ன பண்ணலான் இருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
போன 5 ஹவர்ஸ் இல்லைன்னா 8 ஹவர்ஸ் பார்ப்பாங்க. நான் தொடர்ந்து ஒரு வாரமாக பார்த்து சாதனை பண்ணலான்னு இருக்கேன்.
சூப்பருங்க, நிஜமாவே சூப்பர் சாதனை இது.
Physics.
எல்லாருக்கும் 2 ஹவர் 3 ஹவர் பார்த்தாலே தலை வலிக்குது ஃபோனை. ஆனால் நீங்கள் தொடர்ந்து ஒரு வாரமாக பார்த்து சாதனை பண்ண போகிறீங்க இல்லையா? உங்களோட சாதனை சக்ஸஸ் ஆகிறதுக்கு மெர்சல் டிவி சார்பாக வாழ்த்துக்கள். ஓகே, இப்போ நம்ம இதை பற்றி ஸ்ரீநிதியோட அம்மா என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கலாம்.
இப்போ உங்க பொண்ணு வந்து இவ்வளோ சாதனை, இந்த வயசுல இவ்வளோ சாதனை பண்றாங்க, பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஓகேங்களா? இப்போ அதை பத்தி உங்களோட கருத்து என்ன கொஞ்சம் சொல்ல முடியுமா எங்களுக்கு?
சின்ன வயசுல அப்படிதாங்க. சின்ன வயசுல படிக்கும் போது அவளோட ஃப்ரெண்டு 5 முட்டை வாங்கினான். ஆனா அவ டபுளா 10 முட்டை வாங்கிட்டு வந்துட்டான்.
வாவ், 10 முட்டையா?
ம்.
செம்மங்க. உங்க பொண்ணு எல்லாத்துலயும் முன்னாடி தாங்க இருக்காங்க.
Physics.
இந்த மாதிரி பொண்ணை பெத்ததுக்கு நீங்க ரொம்ப பெருமைப்படணும் இந்த வயசுல. ரொம்ப கிரேட்ங்க உங்க பொண்ணு.
அதான் அவன் ஃப்ரெண்டு வந்து 2 அடி அடிச்சிருக்கா அவளை. ஆனா இவ 10 அடி அடிச்சிட்டு வந்தா அவளை.
அப்பா 10 அடியா? அப்பா, என்னங்க இப்படி வளர்த்து வச்சிருக்கீங்க உங்க பொண்ணை?
ம்.
எப்படிங்க இப்படிலாம் பண்றா அவ இந்த வயசுல? ரொம்ப நிஜமாவே இப்ப கேட்கறதுக்கே புல் அரிக்குதுங்க இந்த மாதிரி ஒரு பெண்ணை நீங்க பெத்ததுக்கு. நீங்க பண்ண சாதனையில ஒரே ஒரு சாதனை மட்டும் நீங்க மக்களுக்காக பண்ணி காட்ட முடியுமா? மக்கள் ஆ.
ஆ, பண்ணிக்க.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
அம்மா கிட்ட ஒத்த காலில் உக்காந்து வீடியோ கேம் வாங்கினாலும் அந்த சாதனையை நான் உங்ககிட்ட பண்ணி காட்டுறேன்.
ஓகே.
Physics.
இப்போ இந்த ஒத்த காலில் உட்காந்து நீங்கள் சாதனை பண்ணி காமிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம மெர்சல் பேபி சேனலுக்காக நீங்கள் இவ்வளோ தூரம் ஸ்பெண்ட் பண்ணி உங்களோட ஐடியாஸ்லாம் நீங்கள் பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சரிங்களா?
இந்த மாதிரி நிறைய திறமைகள் இருக்கிறவங்கள நம்ம தொடர்ந்து மீட் பண்ணணும்னா நம்ம மெர்சல் பேபி சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? பாய்.
மேல்பதிரெக்பிங் மேல்பதிரெக்பிங் மேல்பதிரெக்பிங்.